அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் இந்த காலத்தில் தேவைப்படுற ஒரு டிப்ஸு தான். என்னன்னா, நிறைய பேருக்கு இப்போ கன்னத்தில் கருப்பு உழுது. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பேர் என்னட்டையே கேட்குறாங்க, உனக்கு கன்னத்தில் கருப்பு உளுந்தது எப்படி போச்சு, கருப்பு உளுந்துதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் நான் இதுக்கு பதில் எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி சொல்லுவோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்னென்னா, கன்னத்தில் கருப்பு விழுறதுக்கான காரணம், கருப்பு விழுறதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். அதிகமான பேருக்கு இப்போ அந்த கன்னத்தில் கருப்பு வர்றதுக்கு காரணம் ஹேர் டை யூஸ் பண்ணுறது தான். இந்த ஹேர் டை யூஸ் பண்ணும்போது கன்னத்தில் கருப்பு விழாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாங்கிறது தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். ஹேர் டை அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸுக்கு வந்து பாதாம் ஆயிலோ ஆலிவ் ஆயிலோ இல்லை நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெயோ ஏதாவது ஒரு ஆயில், ஏதாவது ஒரு எண்ணெயை நீங்கள் முகத்தில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டை யூஸ் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு முகத்தில் கருப்பு விழாது. ஏற்கனவே கருப்பு உளுந்தவங்களுக்கு அது போகிறதுக்கு என்ன டிப்ஸுன்னு நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். என் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு மேலும் டிப்ஸ் வேணும், ஏதாவது தகவல்னால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.